வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் முப்பத்தி எட்டு எலும்பு தொகுதிகள் அடையாளம். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நீதிக்கான வலியுறுத்தல். வெளிச்சத்துக்கு வரும் பிள்ளையானின் மோசடி சம்பவங்கள். மட்டக்களப்பில் பாரிய மோசடி. மன்னார் மடு திருத்தலத்தின் ஆடி மாத திருவிழா, லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மனைவி மாமியாரை கத்தியால் குத்திவிட்டு கிணற்றில் குதித்த கணவர், வவுனியாவில் சம்பவம். பதவிகளிலிருந்து நீக்கும் அதிகாரம் ராமதாசுக்கே உண்டு, அன்புமணியின் அறிக்கைக்கு எதிர்ப்பு.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வின் ஏழாம் நாள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அகழ்வின் போது நேற்றுடன் மொத்தமாக முப்பத்தெட்டு எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் முப்பத்தி நான்கு மனித எண்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் நான்கு எண்பு தொகுதிகள் நேற்றைய தினம் மாத்திரம் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் நான்கு எண்பு தொகுதிகள் சிதைவடைந்த நிலையில் காணப்படுவதால் அவற்றை மீட்பதற்கான நடவடிக்கைகள் யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜா தலைமையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த அகழ்வு பணியில் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களும் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு அருகிலுள்ள இன்னொரு புதிய இடத்திலும் மனித எண்பு தொகுதிகள் இருக்கலாம் என்ற நிலையில் குறித்த பிரதேசமும் அகழ்வாராய்ச்சியாளர்களால் இன்று அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
தாயகம் மட்டுமல்லாது தென்னிலங்கை, மலையகம் என பல்வேறு பகுதி மக்கள் செம்மணி புதைகுழிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். எவ்வாறாயினும் தென்னிலங்கை அரசியல் பிரதிநிதிகள் திசை திருப்பும் செயற்பாடுகளை முன்னெடுத்தே வருகின்றனர்.
செம்மணி புதைகுழி மூலம் தமிழ் இன மக்களுக்கு தீர்வு வேண்டுமே தவிர பரிதாபங்கள் இல்லை என்று ஜனநாயக இளைஞர் காங்கிரசின் நுவரெலியா மாவட்ட தவிசாளர் லதுர்ஷான் வெள்ளசாமி தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் இதுவரை காலமும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியோ தீர்வோ கிடைக்கப்படாத நிலையில் செம்மணி புதைகுழியானது தமிழ் மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருப்பது வேதனை அளித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி புதைகுழி தொடர்பாக அரசாங்கம் முழு கவனத்தை செலுத்துவதன் மூலம் செம்மணி புதைகுழிக்கான நிரந்தர தீர்வை பெற முடியும் என்று நம்புவதோடு வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கை வாழ் அனைத்து தமிழர்களின் உரிமைக்காக மலையக இளைஞர் என்றும் கைகோர்ப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
பிள்ளையான் போன்றவர்கள் இந்த நாட்டிலே இடம்பெற்ற பல மோசமான செயல்களில் சம்பந்தப்பட்டிருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே பல மோசமான செயல்களில் சம்பந்தப்பட்டிருப்பதாக இன்று விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த விசாரணை எந்த முடிவு எட்டுகின்றதோ அதன் அடிப்படையிலேயே அவரது தீர்மானம் மேற்கொள்ளப்படும். அது சட்ட ரீதியாக இடம்பெறும்.
மன்னார் மடுமாதா திருத்தலத்தின் ஆடி மாத திருவிழா மிக சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. நாட்டின் பல பாகங்களிலுமிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றுள்ளனர்.
மன்னார் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் மன்னார் மறைமாவட்ட ஓய்வு நிலை ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை, குருநாகல் மறைமாவட்ட ஆயர் அந்தோணி பெரேரா ஆண்டகை, மடு பரிபாலகர் அருட்தந்தை பெப்பிசோசை அடிகளார், மன்னார் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்துநேசன் அடிகளார் ஆகியோர் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்பு கொடுத்தனர். திருவிழா திருப்பலியை தொடர்ந்து மடு அன்னையின் திருச்சொருவ பாவனையும் அதனைத் தொடர்ந்து மடு அன்னையின் ஆசிர்வாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. திருவிழா திருப்பலியில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள், திணைக்கள தலைவர்கள் உள்ளடங்கலாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி கொடியேற்றத்தை தொடர்ந்து நவநாள் ஆராதனை திருப்பலிகள் இடம்பெற்று நேற்று முன்தினம் மாலை வேஸ்பர்ஷ் ஆராதனை இடம்பெற்ற நிலையில் நேற்றைய தினம் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
ஸ்டார்லிங்க் இணைய சேவைக்கான கட்டண அமைப்புகள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் அதிகாரப்பூர்வமாக நேற்று ஸ்டார்லிங்க் இணைய சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது.
குடியிருப்பு மற்றும் வணிக பயனர்கள் என்ற இரண்டு விருப்பங்களின் அடிப்படையில் இந்த கட்டணங்கள் அறவிடப்பட்டுள்ளன. இதில் குடியிருப்பு திட்டத்தில் மாதாந்தம் பன்னிரண்டாயிரம் ரூபாய் மற்றும் பதினையாயிரம் ரூபாய் கட்டணங்களில் சேவைகள் வழங்கப்படவுள்ளன. இதற்கான ஸ்டார்லிங் ஸ்டாண்டர்ட் கிட் என்ற வன்பொருளுக்கு ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய் அறவிடப்படவுள்ளது. வணிக திட்டத்துக்கு இருபத்தி நான்காயிரம் ரூபாய், அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் மற்றும் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் என்ற மாதாந்த கட்டணங்களும் வன்பொருளுக்கு ஒன்பது லட்சம் ரூபாயும் அறவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சேவை செயற்கைக்கோள் ஊடான சேவை என்பதால் தொலைதூர கிராமங்களும் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனக்கு சொந்தமான செயற்கைக்கோள் இணைய சேவையான ஸ்டார்லிங்க் இப்போது இலங்கையில் கிடைப்பதாக எலான் மஸ்க் எக்ஸ் கணக்கில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இலங்கையர்கள் அனைவரும் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையை வழங்கியதற்காக அதன் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்கிற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி விரைவில் எலான் மஸ்கை சந்திக்க ஆவலுடன் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உந்துருளி விபத்தில் இரண்டு இளைஞர்கள் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிகரித்த வேகமே விபத்திற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ஏழாலை தெற்கு புத்தூர் வீதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது வயதுடைய இரண்டு சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். புன்னாலை கட்டுவானிலிருந்து சுன்னாகம் நோக்கி பயணித்த இரண்டு இளைஞர்கள் மாடு ஒன்றுடன் மோதி ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளனர். நேற்றைய தினம் மாலை ஆறு முப்பது மணியளவில் புன்னாலை கட்டுவானிலிருந்து சுன்னாகம் நோக்கி அதிவேகத்தில் பயணித்த இளைஞர்கள் இருவரும் வீதியின் குறுக்கே வந்த மாட்டை கடப்பதற்காக முயற்சித்த போது எதிரே இருந்த மின்சார கம்பத்துடன் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டு ஸ்தலத்திலேயே உயிரிழந்தனர். உயிரிழந்த இருவரும் கந்தரோடை சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த பதினேழு பதினெட்டு வயதுடைய இளைஞர்கள் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பாக சுன்னாகம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வவுனியா சமயபுரம் பகுதியில் தனது மனைவி என அறியப்படும் பெண்ணையும் அந்த பெண்ணின் தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய குடும்பஸ்தர் ஒருவர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக வவுனியா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வவுனியா சமயபுரம் பகுதியில் உள்ள வீட்டிற்கு நேற்றைய தினம் இரவு சென்ற நபர் வீட்டிலிருந்த பெண்ணையும் அவரது தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து வீட்டினை தீயிட்டு கொளுத்தியுள்ளார். இதனால் படுகாயமடைந்த இரு பெண்களும் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த குற்றச் செயலை புரிந்துள்ளதாக சந்தேகிக்கப்படும் குடும்பஸ்தர் அந்த வீட்டின் கிணற்றில் வீழ்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் தவறான முடிவெடுத்து கிணற்றில் வீழ்ந்தாரா அல்லது வேறு எதுவும் குற்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளதா என்பது தொடர்பாக தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை உயிரிழந்த குடும்பஸ்தரும் காயமடைந்த பெண்ணும் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக கடந்த ஒரு வருட காலமாக சமயபுரம் பகுதியில் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். அத்துடன் அவர்கள் இருவரும் ஏற்கனவே வெவ்வேறு திருமணங்களை முடித்துள்ளதாக காவல்துறையினர் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வருகின்றது. சம்பவத்தில் முப்பது வயதுடைய வசந்தி, அவரது தாயாரான அறுபத்தொன்பது வயதுடைய இந்திரா என்ற இரு பெண்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாற்பத்தைந்து வயதுடைய கிருஷ்ணகுமார் என்ற நபரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
இந்திய தமிழ்நாடு மண்டபம் வடக்கு மீன்பிடி துறைமுகத்திற்கு செல்லும் பாலம் திடீரென உடைந்ததால் இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
மண்டபம் வடக்கு மீன்பிடி துறைமுகத்திற்கு செல்லும் பாலத்தினூடாக லொரி ஒன்று தண்ணீர் மற்றும் மீன்பிடி வலை போன்ற பொருட்களை ஏற்றிச் சென்றபோது பாலம் இடிந்து வீழ்ந்ததில் குறித்த லொரி கடலுக்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருவர் படுகாயம் அடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் வடக்கு கோயில் வாடி மீன்பிடி துறைமுகத்திற்கு செல்வதற்காக கடலுக்கு நடுவே பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் அமைக்கப்பட்டு ஐம்பது ஆண்டு காலம் கடந்த நிலையில் பாலம் மிகவும் பழுதடைந்து மோசமான நிலையில் இருப்பதால் உடனடியாக பழைய பாலத்தை அப்புறப்படுத்திவிட்டு புதிய பாலம் அமைத்து தரும்படி கடற்றொழிலாளர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்திருந்தனர். இருப்பினும் இந்த விடயம் தொடர்பில் இதுவரை காலமும் எதுவித நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படாத நிலையிலேயே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை மீன்பிடிக்கச் செல்லும் படகுகளுக்கு கடற்றொழிலாளர்கள் மீன்பிடி உபகரணங்களுடன் செல்ல முடியாமல் சிரமங்களுக்குள்ளாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தன்னை நீக்கும் அதிகாரம் ராமதாசிற்கு மட்டுமே உள்ளது என பாமகவின் உறுப்பினர் ரா அருள் தெரிவித்துள்ளார். பாமகவின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் ரா அருள் நீக்கப்படுவதாக அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையை அடுத்தே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் இன்று முதல் இரா அருள் எம்எல்ஏ நீக்கப்படுவதாக அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டிருந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியினர் எவரும் அவருடன் எந்த வகையிலும் தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரா அருள் அன்புமணி ராமதாஸ் அதிகாரம் இல்லாதவர் என தெரிவித்துள்ளார். அவர் செயல் தலைவர் மட்டும்தான், தன்னை நீக்கும் அதிகாரம் ராமதாஸ்க்கு மட்டுமே உள்ளது என்றும் ராமதாஸ் ஒருவரை தவிர வேறு யாராலும் என்னை கட்சியிலிருந்து நீக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ராமதாஸை அன்புமணி நேரில் சந்தித்து பேசி ஒன்று சேர வேண்டும், அப்போதுதான் கட்சி காப்பாற்றப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியினர் நிறுவனர் ராமதாசுக்கும் கட்சியின் தலைவர் அன்புமணிக்கும் இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இருவரும் மாறி மாறி கட்சியில் உள்ளவர்களை நீக்குவதும் சேர்ப்பதுமான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். சமீபத்தில் ராமதாஸ் இரா அருளை பாமகவின் இணை பொதுச் செயலாளராக நியமித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளையில் ரா அருள் வகித்த மாவட்ட செயலாளர் தலைவர் பொறுப்புகளுக்கு புதிய நிர்வாகிகளை அன்புமணி ராமதாஸ் அறிவித்திருந்தமை இருவருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடு மேலும் வலுவடையும் நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணியில் முப்பத்தி எட்டு எலும்பு தொகுதிகள் அடையாளம், நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நீதிக்கான வலியுறுத்தல். வெளிச்சத்துக்கு வரும் பிள்ளையானின் மோசடி சம்பவங்கள், மட்டக்களப்பில் பாரிய மோசடி. மன்னார் மடு திருத்தலத்தின் ஆடி மாத திருவிழா, லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மனைவி மாமியாரை கத்தியால் குத்திவிட்டு கிணற்றில் குதித்த கணவர், வவுனியாவில் சம்பவம். பதவிகளிலிருந்து நீக்கும் அதிகாரம் ராமதாசுக்கே உண்டு, அன்புமணியின் அறிக்கைக்கு எதிர்ப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.